Hello, good morning.
Morning sir.
Hmm what's your name?
பரணிதரன்.
Bharanidharan, are you finished your exam?
Yes ma'am.
ம் நான் சாரு. ஓகே, ஆ எக்ஸாம் எல்லா எக்ஸாம் முடிஞ்சிச்சா?
ம்.
ஓகே. எந்த which standard studying? எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிற? எல்கேஜியா யூகேஜியா? Which standard you are studying?
L K G.
L K G படிக்கிற. ஓகே. உனக்கு என்ன உ- உனக்கு வந்து என்ன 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 கேம் பிடிக்கும் உனக்கு?
ம்.
விளை விளையாடுவியா? ப்ளே பண்ணுவியா நீ?
ம்.
என்ன விளையாட்டு பிடிக்கும் உனக்கு?
ம்.
உங்கள் ஃபாதர் நேம் என்ன சொல்லு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு.
ஆ.
உங்கள் ஃபாதர் நேம் என்ன? அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் சதீஷ்.
சதீஷா அப்பா பேர்? சரி, அம்மா பேர் தெரியுமா உனக்கு?
ஆ.
அம்மா பேர் என்ன?
தேன்மொழி.
தேன்மொழி. ஓகே. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ம்.
ஆ, உனக்கு அண்ணன் அக்காலாம் இருக்காங்களா?
ஆ.
அண்ணன் அண்ணன் இருக்காங்களா, அக்கா இருக்காங்களா?
அண்ணன் இது.
அண்ணன் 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 பேர் என்ன தெரியுமா உனக்கு?
ஆ.
என்ன அண்ணன் பேர் என்ன?
ஆதிகாரன்.
ஹரிகரன். அண்ணன் பேர் வந்து ஹரிகரன். Very good. தம்பி தங்கச்சி யாரா இருக்காங்களா?
ம்.
யார்?
அக்கா கிட்ட.
அக்கா இருக்காங்க. அக்கா பேர் என்ன? ஆ, அக்கா பேர் என்ன தெரியாது? அக்கா பேர் தெரியாதா உனக்கு? சரி, ஓகே. லீவில் எங்கே எங்கே லீவில் என்ன பண்ண போகிற நீ? How will you spend your holidays?
எழுதி போகிறேன்.
ஆ?
எழுதி போகிறேன்.
எழுத போறியா? சரி, நல்லா எழுது, நல்லா படி. ஆ, okay. All the best. Enjoy your holidays. Okay, right.